பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் கடந்த போட்டியில் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்ட குல்தீப் யாதவ் இடம்பெறுவாரா, அணியில் யார் யாரெல்லாம் இடம்பெறுவார் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பலரும் எதிர்பார்க்கும் இந்தியா பாகிஸ்தான் போட்டி வரும் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று நடைபெற இருக்கிறது. பல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு பின் நடைபெறும் முதல் இந்தியா பாகிஸ்தான் போட்டியாகும். இந்த போட்டி நடைபெறுமா நடைபெறாதா என்ற கேள்வி அனைவரிடத்திலும் நிலவி வந்தது. ஆனால் போட்டி நடைபெறுவதில் எந்த சிக்கலும் இல்லை, திட்டமிட்டபடி போட்டி நடைபெறும் என பிசிசிஐ அறிவித்தது. மேலும் இந்திய அணி அடுத்த போட்டியில் இதே பிளேயிங் லெவனுடன் செல்லுமா அல்லது மாற்றம் செய்யுமா என்ற கேள்விதான் பலரையும் யோசிக்க வைத்திருக்கிறது. காரணம், ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஆடுகளம் மெதுவாக இருக்கும் என்பதாலும் அது சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் என்பதாலும் இந்தியா நான்கு ஸ்பின்னர்களுடன் களமிறங்கியது. அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், அபிஷேக் சர்மா ஆகியோருடன் களமிறங்கியது. ஒரே ஒரு பிரீமியம் வேகப்பந்து வீச்சாளரான பும்ரா மட்டும் விளையாடினார். ஹர்ஷ்தீப் சிங் இடம்பெறவில்லை. ஹார்திக் மற்றும் துபே வேகப்பந்து ஆல்ரவுண்டர்களாக களமிறங்கினர். இந்த நிலையில் பாகிஸ்தான் போட்டியிலும் இந்தியா இதே ஃபார்மேட்டில் இறங்கினால் சிக்கல்கள் வரும் என பலரும் கருத்து கூறி வருகின்றனர். புதிய பந்தில் பந்து வீசும் இடதுகை வேகப்பந்து ஆப்ஷனை கொடுக்கும் ஹர்ஷ்தீப் சிங் நிச்சயம் தேவை என்று அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி பும்ராவுடன் ஹர்ஷ்தீப் சிங் சேர்க்கப்பட்டால் யாரை இந்திய அணி நீக்கும் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்திய அணி நம்பர் எட்டு வரை பேட்டர்கள் தேவை என்ற ஃபார்முலாவில் அதிக நம்பிக்கை வைத்திருப்பதால் ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் பட்டேல் ஆகியோர் நீடிப்பார்கள் என கருத்தில் கொள்ளலாம். அதே நேரத்தில் வருண் சக்கரவர்த்தி மிஸ்ட்ரி ஸ்பின்னர் ஆவார். அவரை நீக்கவும் வாய்ப்பில்லை. எனவே ஹர்ஷ்தீப் சிங்கை சேர்க்க வேண்டும் என்றால் குல்தீப் யாதவ் மீதுதான் கை வைக்க வேண்டும். ஆனால் அவர்தான் ஐக்கிய அரபு அமீரகம் அதிரி அணிக்கு எதிராக நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆட்டநாயகன் விருதை வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே குல்தீப்பை நீக்குவதும் கடினம் என்பதால் இந்த ஆசிய கோப்பை ஹர்ஷ்தீப் சிங் விளையாடுவதில் சிக்கல் எனலாம். பாகிஸ்தானுக்கு எதிராக பிளேயிங் லெவனில் மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை எனவும் கூறப்படுகிறது. ஆனால் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு முன் இந்திய அணி இந்த காம்பினேஷனை சீர் செய்ய வேண்டும். இந்த காம்பினேஷன் அனைத்து இடங்களிலும் சரிவராது. பும்ரா இல்லாத போது ஹர்ஷ்தீப் சிங்குக்கு இடம் கிடைக்க வாய்ப்புள்ளது.